<laughs> கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன பிடிச்சிங்க?
ரெண்டு கைரேகையும் ஒரே மாதிரி இருக்கு.
அகில உலகத்திற்கு அத்தனை உண்மைகளையும் அத்தனை கேசுகளையும் நீங்க கண்டுபிடிக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு உங்க உண்மையை நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னது?
Who is this fancy?
அண்ணி.
அண்ணியா? உங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்கிறது சொல்லவே இல்ல.
அண்ணன் இல்ல, தம்பி இருக்கு.
யார் அந்த தம்பி?
நீதான்.
நானா? அண்ணன் ஒரு கோயில் என்றால் அண்ணி ஒரு தெய்வம் என்றோ.
ஜேம்ஸ்.
மூடிக்கிட்டு போறம்பா.
ஏய்யா ஒரு தோசை கேட்டு எவ்வளவு நேரம் ஆகுதியா?
டேய், இருக்கிறத சாப்பிடுறா.
அப்புறம் கேட்டா தரமாட்டையா? எப்பா என்ன தோசை இதானத்தனா ஆறுது?
நீ குடுக்குற காசுக்கு சென்ட் போட்டா தர முடியும், சும்மா சாப்பிடியா?
பாத்தியாப்பா பஸ் கண்டக்டர் மாதிரி எரிச்சலா பேசிட்டு போறான். ஏண்டா எங்க அண்ணனை ஏமாத்த பாக்குற? இனிமே நீ எங்கிட்ட தப்பிக்கவே முடியாது. வசமா மாட்டின. இருடா வர்றேன்.
அவளை பொண்டாட்டின்னு சொல்லி எனக்கே அல்வா கொடுத்துட்டானா? வர்றட்ட.
அண்ணே, புரோக்கர் இழுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏ பகிரி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
அண்ணே, சொல்லுங்கண்ணே.
உன் கூட இருக்காளே அவன் பொண்டாட்டியா?
இதுல என்ன சந்தேகம்? என் பொண்டாட்டி தான். நான் கிழிச்ச கொட்டை தாண்ட மாட்டானே, அவ்வளவு அன்பான பொண்டாட்டி.
அப்படி அன்பான பொண்டாட்டி வீட்டுல இருக்கும் போது எதுக்கு போய் கையேந்தி போல சாப்பிடணும்?
அது அது வந்து அது எப்படின்னா சொல்லுவேன்.
எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லு.
போடா ஜோய். அண்ணே, பொண்டாட்டி வீட்டுக்கு தூரம். அதானே.
அண்ணே
இதே பழப்பா போச்சடா உனக்கு. கிரி, சாரிப்பா.
நோ,
இன்னைக்கு வசமா மாட்டினடா. அண்ணே ஒரு நிமிஷம் இல்லங்க.
என்னடா போ.
என்னடா
அண்ணே, அவன் பொண்டாட்டின்னு போய் சொல்லி அதையே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான். அதையும் நீங்க நம்பி என்னை அடிச்சீங்கல்ல?
டேய் போடா.
அண்ணே இன்னும் ஒரு நிமிஷம். உண்மையிலே அவன் பொண்டாட்டினா இந்த கொலுசை அவன் கையில கொடுத்து அவன் பொண்டாட்டியை போட்டு சொல்லுங்க பாப்போம்.
கொலுசா?
பாத்தீங்களாண்ணே, கொலுசை கையில வாங்குறதுக்கே தடுமாறுறான் பார்ட்டி.
ஏ யாரா தடுமாறுறா? அது குடுறா கையில வெங்காயம். அண்ணே, இன்ப அதிர்ச்சினே. என் பொண்டாட்டிக்கு ரொம்ப நாளா கொலுசு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன். 400 ரூபா மிச்சம்.
அதெல்லாம் இருக்கட்டும் கிரி, நாளை காலையில 10ல இருந்து 11 மணி வரைக்கும் தெருமுனையில இருக்க ஒயின் ஷாப்ல நான் இருப்பேன்.
இருங்க.
கொலுச உன் பொண்டாட்டி கையில கொடுத்து அதை போட்டுக்கிட்டு அந்த பக்கம் வர சொல்றேன். அவ வரணும், நான் பார்க்கணும். அப்படி அவ வரல.
அண்ணே, 10ல இருந்து 11 மணி நீங்க வராம போயிடாதீங்கண்ணே.
ஏய், நானும் வருவேன்.
வாடா வெண்ண.
கடவுளே, இன்னும் 2-3 நாள்ல லைப்ரரி ரீஓபன் ஆயிடும். அங்கேயாவது நான் அரவிந்த மீட் பண்ணணும்.
கொஞ்சம் இருங்க, உங்களுக்காக கொலுசு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நான் உங்ககிட்ட கொலுசு வேணும்னு கேட்டேனா? நீங்க யாரு எனக்கு கொலுசு வாங்கி கொடுக்கறதுக்கு? நீங்க ஹவுஸ் ஓனர், நான் டெனன்ட். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க.
போச்சு, இதை இவங்க வாங்காம போயிட்டாங்க. நாளைக்கு அந்த டார்ச்சர் பட்டி என்ன டார்ச்சர் பண்ணிடுவானே. ஹலோ ஹலோ டெனன்ட், டெனன்ட், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
என்ன?
இந்த கொலுசு சாதாரண கொலுசு இல்லைங்க, இதுல ஒரு பெரிய விஷயமே அடங்கி இருக்கு. நீங்க தினமும் மன உருகி சாமி கும்பிடுறத நான் பார்த்திருக்கேன். மனசுக்குள்ள பெரிய ஒரு வேண்டுதலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருக்குல்ல? இந்த கொலுசு அம்மனுக்கு காணிக்கையா வந்த வெள்ளியில செஞ்சதுங்க. இத நீங்க போட்டுக்கிட்டு போய் அம்மனை வேண்டிட்டீங்கன்னு வச்சுங்க, நினைச்சதெல்லாம் நிறைவேறும். அப்படி நிறைவேறலைன்னா கழட்டி போட்டுருங்க.
இத போட்டுக்கிட்டு நான் எந்த அம்மனை வேண்டிக்கணும்?
நம்ம தெருவுலே கடைசியில ஒரு ஒயின் கடை இருக்கு பாருங்க, அதுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற அம்மனை வேண்டிட்டீங்கன்னா போதும்.
அப்படியா? சரி, நான் இப்போ போறேன்.
இப்ப வேண்டாங்க, நாளை காலையில 10ல இருந்து 11 மணிக்குள்ள போனீங்கன்னா சூப்பர் எஃபெக்டா இருக்கும்.
சரிங்க, ரொம்ப thanks.
ஓ தப்புச்சேண்டா சாமி.
மணியை பாருங்க, 10:45 ஆகுது. இன்னும் 15 நிமிஷம் தான் இருக்கு. அவனையும் காணோம், அவன் கூட்டு வரேன்னு சொன்ன அந்த பொண்ணையும் காணோம். அவன் வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல. இப்பயாவது என்னை பத்தி புரிஞ்சுக்குங்க.
என்னடா இது, டார்ச்சர் தர்மா காத்துட்டு இருக்கா, நம்ம டெனண்ட வேற காணோம். வந்துட்டாங்க. ஹலோ தர்மா அண்ணா, குட் மார்னிங், வணக்கம்.
வணக்கத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
வாகிரி
அண்ணா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் லேட்டு.
லேட்டானா பரவாயில்ல, பார்ட்டி எங்க?
இதோ வந்துட்டே இருக்காங்க. அண்ணா என் பொண்டாட்டி நான் கிழிச்ச கொட்டு தாண்ட மாட்டா, கொலுசு போட்டுட்டு வரானே. அண்ணா டவுன் டவுன்.
ஐயோ, மாட்டிக்கிட்டோமோ?
ஏண்டா சந்தோஷமா இருக்கிற புருஷன் பொண்டாட்டிக்குள்ள குழப்பம் உண்டாக்குற?
குழப்பத்தை நான் உண்டாக்கல, அவன் தான்.
இந்த ஓனம் கிடக்குறாங்கிரி.
ஆஹா புரோக்கரு வசமா மாட்டினடா இன்னைக்கு. அண்ணே, எனக்கு ஒரு டவுட்டு.
மறுபடியும் உனக்கு என்னடா டவுட்டு?
அன்னைக்கு இவன் பொண்டாட்டி கிறிஸ்டின் தானே சொன்னான், அவ ஏன் இந்து கோயில சாமி கும்பிடுறா? கேளுங்க அவன்கிட்ட.
அண்ணா இவன் விளக்கண்ண ஏதாவது சொல்லிட்டு இருப்பானே.
அது என்ன?
அண்ணே எனக்கு ஏதாவது பிரச்சனைனா அவ கோயிலுக்கு போவா, அவளுக்கு ஏதாவது பிரச்சனை நான் சர்ச்சுக்கு போவேன்.
உங்க ரெண்டு பேத்துக்கு ஏதாவது பிரச்சனை மசூதிக்கு போவீங்களா?
உன்ன மாதிரி ஆளுங்க தேவையில்லாம பேசுறதுனால ஜாதி கலவரம் மத கலவரம் நாட்டுல உண்டாது. நீ போ பாக்கிரி.
அரவிந்த், எங்க உன் டிடெக்டிவ் ஆபீஸ் போறியா?
இல்லப்பா, ஒரு முக்கியமான கேஸ், அதை அனலைஸ் பண்றதுக்கு லைப்ரரி போறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் ஒர்க்.
Hello, நானே உனக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேன். ஒரு சந்தோஷமான நியூஸ். என் பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. டெல்லி. அவங்களுக்கு ஒரே பையன், சொந்த ஊர்லயே கல்யாணம் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். <laughs> என் பையனுக்கு மெட்ராஸ்ல கல்யாணத்தை வச்சிரும். பொண்ணு என் ஃப்ரெண்டோட டாட்டர். <laughs> ஓகே.
I'm so
Aravind,
Geet, what are you doing here? <laughs> Oh my God.
உங்களுக்காக எவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தேன் தெரியுமா?
என்ன லவ் பண்ண வேற வழி?
இத்தனை நாள் எங்க போயிருந்தீங்க?
Silence. Out, out.
என்னது டிடெக்டிவ் ஏஜென்ட்டா?
Yes, Sherlock Holmes, துப்பறியும் சாம்பு. நான் இல்லனா போலீஸ் ஃபோர்ஸுக்கு கை கால்லாம் உடைஞ்ச மாதிரி.
வீட்டை விட்டு வந்த காதலியையே கண்டுபிடிக்க முடியல, டிடெக்டிவ் ஏஜென்ட்டா?
ஓகே ஓகே, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கேன். ஆனா ஒரு விஷயம், நீ கோவப்படும் போது இன்னும் அழகா இருக்க.
உங்களுக்கு என்ன கிண்டலா இருக்கா? நான் ஊரை விட்டு வந்து எவ்வளவு நாள் ஆகுது தெரியுமா? நீங்க வீட்டை மாத்தினத ஏன் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணல?
நான் காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணேன். ஆனா உங்க காலேஜுக்கு எப்ப ஃபோன் பண்ணாலும் நீ வரலன்னு சொல்லுவாங்க. சரி, எக்ஸாம்ஸ் வருதே, ஒழுங்கு பிள்ளையா வீட்ல இருந்து படிக்கிறேன்னு பார்த்தா வீட்டை விட்டு ஓடி வந்துட்டியா?
என் அப்பாவும் அம்மாவும் என்னை என் மாமாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா பேசிக்கிட்டாங்க. அவங்க கிட்ட நம்ம காதலை பத்தி சொன்னேன். அவங்க நம்ம காதலை ஏத்துக்கல, அதான் வந்துட்டேன்.
ஓ ஓ, கொஞ்சம் அவசரப்பட்டிய கீது.
என்ன சொல்றீங்க?
ஒண்ணும் இல்ல, என் தங்கச்சிக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சு 20 நாள்ல டெல்லியில கல்யாணம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கொஞ்சம் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி. அதான் யோசிக்கிறேன், நம்மளால தங்கச்சி கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல. You know, only for 20 days.
நீங்க சொல்றதும் கரெக்டா.
யா, இப்போ நீ தங்கறதுக்கு ஒரு இடம் பார்க்கணும் இல்லையா?
அந்த சிரமம்லாம் உங்களுக்கு வேண்டாம். இப்ப தங்கியிருக்கிற இடத்துலயே இருந்துக்கிறேன்.
கேட்க மாட்டேன். எங்க தங்கியிருக்க?
இப்போ அது கேட்டீங்களே, வாங்க போலாம்.
இது குடிச்சிட்டு போலாமா எடுத்துட்டு போலாமா?
இங்கதான் இங்கதான், நிறுத்துங்க நிறுத்துங்க.
என்ன இங்கயா?
ஆமா.
ரோட்லயா? டென்ட் டாலா டின் எதையும் காணோம்.
எல்லாத்துலயும் விளையாட்டு தானா? அதோ அங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடுல 4வது வீட்ல தான் இருக்கேன்.
அப்ப அங்க போய் விட்டுறேன்.
ஐயோ, நீங்களாம் அங்க வரக்கூடாது.
ஏன்?
கெஸ்ட்ங்க யாரும் வரக்கூடாதுன்னு ஹவுஸ் ஓனர் கண்டிஷன் போட்டிருக்காரு.
அப்ப ஹவுஸ் ஓனர் வெளியே அனுப்பிச்சிருவோம். டேய் வெளிய போ.
ஐயோ, நீங்க வந்தா பிரச்சனை தான்.
யாருக்கு?
எனக்கு.
சரி, டெலிபோன் நம்பர் இருந்தா கொடு, சாயந்தரம் ஃபோன் பண்ண.
அங்க டெலிபோன்லாம் கிடையாது.
டெலிபோன் இல்லையா?
டாடா.
நம்ம கிரி எவ்வளவு நல்லவன். அவன் பொண்டாட்டி இன்னொருத்தரோட பைக்ல வந்து இறங்கி டாட்டா காட்டுறான்.
அப்ப கிரிக்கு டாட்டா காமிச்சாலோ?
கிரி எங்க இருந்தாலும் உடனே.